அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, அலுவலகத்தில் பணி செய்பவர். அலுவலகத்தில் பணி செய்பவர் அலுவலர். அலுவலர். இரண்டு, மேலிருந்து கீழ். நோவு. நோவு வலி. வ லீ தான் போடணும். வாயிற்கு லீ தான் போடணும். ஐந்து, வலமிருந்து இடம். காவு. வலமிருந்து இடம் ஐந்து. காவு. காவுன்னா பலி. ப தான் போடணும், பலி. இப்போ ஆன்சர் வந்துட்டு இது என்னதுன்னு பார்த்தோம். ஐந்து, கீழிருந்து மேல். விழாவில் டேஸ் ரூம் கலந்து கொண்டனர். விழாவில் பலரும் கலந்து கொண்டனர். ஒன்று, மேலிருந்து கீழ். சுற்றித் திரிவதால் உண்டாகும் சிரமம். சுற்றித் திரிவதால் உண்டாகும் சிரமம் அலைச்சல். அலைச்சல். பதிமூணு, வலமிருந்து இடம். புகைவண்டி. புகை வண்டினா ரயில். ர இ இல் இருக்கு, ரயில். பதினாறு, கீழிருந்து மேல். நிழலின் அருமை டேஸ்லில் தெரியும். நிழலின் அருமை வெயிலில். வே தான் போடணும். ஈ இருக்கு, வெயிலில் தெரியும். பதிமூன்று, கீழிருந்து மேல். இயற்கை காட்சிகளை டேஸ் இக்கணும். இயற்கை காட்சிகளை ரசிக்கணும். ரா இருக்கு, சி தான் போடணும் இங்கே, ரசிக்கணும். அப்புறம் இடமிருந்து வலம் மூன்று. கோகுலத்து சிறுவன். கோகுலத்து சிறுவன் கண்ணன். ஆறு, வலம் இருந்து இடம். துவாரம். துவாரம்னா துளை. ரெண்டு எழுத்து தானே, து லை. ஒன்று. மூன்று, மேலிருந்து கீழ். கொடுமையான வட்டி சரியாக இல்லை. கொடுமையான வட்டி அதுவும் சரியாக இல்லை. கந்து வட்டி. க இந்து இங்கே போடணும், சரியாக இல்லைன்றாங்களே, கந்து இருக்குது, கந்து வட்டி. அப்புறம் எட்டு, கீழிருந்து மேல். பிணைத்தல் அல்லது கட்டுதல்.
பிணைத்தல் கட்டுதல். சரி, இது பார்த்துருவோம். ஏழு இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் ஏழு விடுதலை. விடுதலை விடுதலை மூணாவது எழுத்து இந்து இருக்குது. சுதந்திரம் சுதந்திரம் சு த இன் தி ர இம் சுதந்திரம். அப்போ இங்கே தலைன்னு வருது. எட்டு கீழிருந்து மேல் பிணைத்தல் அல்லது கட்டுதல். அப்போ தலை துளை தலைன்னு வருது. ஓகே. அப்புறம் பதினொன்று வலமிருந்து இடம் பறவை. வலமிருந்து இடம் பதினொன்று பறவை அப்படின்னா பட்சி. ப இட்டு சி இருக்கு பட்சி. நான்கு மேலிருந்து கீழ் முதல் எழுத்து அ என்றால் பறவையை குறிக்கும். சோறு வேறு சொல். அதாவது முதல் எழுத்து அ இருந்ததுன்னா சோறையும் குறிக்கும் பறவையும் குறிக்கும். அப்போ அ அன்னம். அ இன் ந இம் அன்னம். ஒன்பது மேலிருந்து கீழ் இந்தியாவின் தலைநகர் தமிழில். இந்தியாவின் தலைநகர் தமிழில் தில்லி. தீ இருக்கு இல் லி தில்லி. பனிரெண்டு வலமிருந்து இடம் குளிர்ச்சி. சில்லு சில்லு சீ சீ தான் போடணும், சில்லுன்னு இருக்கும். ம். பத்து மேலிருந்து கீழ் ரசிகை ஆண்பால். ரசிகன் ரசிகைக்கு ஆண்பால். ரசிகைக்கு ஆண்பால் எனது ரசிகன். ரசி க இன் ரசிகன். பதினேழு வலமிருந்து இடம் முதல் எழுத்தாக பை சேர்த்தால் சிறுவன் என்ற அர்த்தம் தரும் சொல் கிடைக்கும். முதல் எழுத்து பை. பையன். யா தான் போடணும். யா பை இங்கே இருக்குது. பை ய என் பையன். பதினான்கு இடமிருந்து வலம் நிரந்தரமானதல்ல. தற்காலிகம். த இர் க லி க எம் தற்காலிகம். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். பதினான்கு கீழிருந்து மேல் தவம். தவம்னா தபசு. தபசுன்னு வந்துருச்சு. இருபத்தி ஐந்து கீழிருந்து மேல் பென்ஷன் தமிழில் பென்ஷன் ஓய்வூதியம். ஓ ஐ ஊதியம் ஓய்வூதியம். இருபத்தி ஐந்து வலமிருந்து இடம் புரட்சி டேஷ் க. புரட்சி ஓங்குக. ஓ இருக்கு இங் கு க புரட்சி ஓங்குக. இருபத்தி நான்கு கீழிருந்து மேல் இது டேஷ் பாடும் தாலாட்டு. சிசு. இது குழந்தை பாடும் தாலாட்டு. குழந்தை, குழ இந்தை குழந்தை பாடும் தாலாட்டு. இருபது. இடமிருந்து வலம். நிலத்தை டேஷ் உழ வேண்டும். நிலத்தை ஆழ உழ வேண்டும். ழ இருக்கு, ஆ மட்டும்தான் போடணும். பதினைந்து. மேலிருந்து கீழ். புளிப்பு. புளிப்புன்னா காடி. காயிற்கு டி தான் போடணும். காடி. இருபத்தி மூன்று. கீழிருந்து மேல். பரம்பரை. பரம்பரை வம்சம். வ இம் ச இம் வம்சம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பதினெட்டு. நரி டேஷ் இடும். நரி ஊளை இடும். ஊளை இடும். பதினெட்டு. வலமிருந்து இடம். ஒன்றுமில்லாததை டேஷ் பெரிதாக்கினான். ஒன்றுமில்லாததை ஊதி பெரிசாக்கினான் வரணும். ஊதி. அப்போ நம்ம இங்கே வம்சம்னு எழுதியிருக்கிறது தவறாக இருக்கிறது. சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். ஈயத்தை பார்த்து இது இழித்ததாம். ஈயத்தை பார்த்து எது இழித்தது? பித்தளை. லையில் முடியுது. பி இ த இது த லை பித்தளை. அப்போ இது வந்து வேறையாக வருது. இருபத்தி மூணு. கீழிருந்து மேல் என்னது? இருபத்தி மூணு. பரம்பரை. பரம்பரைனா சந்ததி. ச ச இன் ததி தீ தான் வரணும் இந்த இடத்துல. அப்போ தான் இது வ பரம்பரை. கீழிருந்து மேல். இருபத்தி மூணு. பரம்பரை அப்படின்னா சந்ததி. ச இன் ததி சந்ததி. அப்போ பதினெட்டு. வலமிருந்து இடம். ஒன்றுமில்லாததை ஊதி பெரிதாக்கினான். அதான் ஊதி ஊதி பெரிதாக்கினான். இருபத்தி ரெண்டு. கீழிருந்து மேல். திரைப்படங்களில் நடிப்பவருக்கு டேஷ் குரல் கொடுப்பவர். பின்னணி குரலில் தமிழில் சொல்வர். டப்பிங். ட இப் பி இங் டப்பிங். அப்புறம் இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். பிரமாதம். பிரமாதம் அட்டகாசம். அட இட்டகாசம். அ இட்ட காச இம் அட்டகாசம். இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல்.
அந்த மார்க்கம், அந்த மார்க்கம் ஆள ஆரம்பிக்குது. அவ்வழி, ஆயு அவ்வழி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.